அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில நம்ம பார்க்க போறது இந்த எண்களை இது போல இடது உள்ளங்கையில எழுதி பாருங்க, பணம் மின்னல் வேகத்துல வரும். சும்மா விளையாட்டா எழுதினாலுமே பணம் கிடைக்கும். ஈர்ப்பு விதி பத்தி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். தெரியாதவங்களுக்கு ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுக்குறேன். நமக்கு என்ன தேவையோ அந்த விஷயம் நம்மகிட்ட இருக்கு அப்படிங்கிற எண்ணத்தோட இருக்கும்போது அது நமக்கு நிச்சயமா கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப எனக்கு ஒரு கார் வாங்கணும்னு ஆசை. அப்ப நான் கார் என்கிட்ட இருக்கு, கார் என்கிட்ட இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறதை விட, நான் ரோட்ல போகக்கூடிய காரை பார்த்து இந்த கார் தான் என்கிட்ட இருக்கு, என்னோட கார் இந்த கார் தான், என் காரோட கலர் இந்த கலர் தான் அப்படின்னு நீங்க உங்களுடைய கார் இப்படிதான் இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும், இந்த கலர்ல இருக்கணும், இந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னு முழுமையா நம்பி அந்த நம்பிக்கையோட நிறுத்தாம உங்க வீட்டில் காரை நீங்க எங்க கொண்டு போய் நிறுத்த போறீங்க? இப்போ உங்க வீட்டில் பார்க்கிங் இல்லையா, அப்ப நீங்க அந்த கார் நிறுத்துறதுக்கான பார்க்கிங் இப்படின்னு எல்லாமே நீங்க செய்து வைக்கும்போது நிச்சயமா அந்த கார் உங்களுக்கு கிடைக்கும். எப்படி கிடைக்கும்? கூரை பிச்சுட்டு கிடைக்குமான்னு கேட்டால் அப்படி கிடைக்காது. வேற எந்த வகையில கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கார் வாங்குறதுக்கான வழிகள் உங்களுக்கு கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஏதாவது ஒரு ஆஃபர்ல உங்களுக்கு கார் வரலாம். இல்லாட்டி நீங்க இனிஷியலாக செகண்ட் ஹேண்ட் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு பெரிய லெவல் ஒரு ஆஃபர் உங்களுக்கு அதில் கிடைக்கலாம். இல்லையா உங்களுக்கு இஎம்ஐ கட்டுற அளவுக்கு ஏதாவது எக்ஸ்ட்ரா ஒரு இன்கம் உங்களுக்கு வர ஆரம்பிக்கலாம். அந்த கார் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு வரும். இதெல்லாம் எதனால கிடைக்குதுன்னா, நம்ம எந்த விஷயத்தை அதிகமாக திங்க் பண்றோமோ அந்த விஷயத்தை அடையிறதுக்கான வழிகள் கிடைக்கும். அதுதான் ஈர்ப்பு விதி. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஈர்ப்பு விதியில ஒரு பகுதியான சுவிட்ச் வேர்டும் கூடவே வந்து பாத்தீங்கன்னா சைக்கோ சிம்பாலஜியும் கலந்த ஒரு முறை பற்றி நம்ம பார்க்க போறோம். சுவிட்ச் வேர்டுங்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சில வார்த்தைகள். அதாவது நம்ம மந்திரங்கள் சொல்வோம் இல்லைங்களா, ஒவ்வொரு மந்திரங்களுக்குமே ஒவ்வொரு சக்தி இருக்கும் இல்லையா, அதே போலதான் சுவிட்ச் வேர்டும் வந்து பாத்தீங்கன்னா சில வார்த்தைகளுக்கு சக்தி ஏற்றி வச்சிருப்பாங்க. அந்த வார்த்தைகளை வந்து பாத்தீங்கன்னா சில எண்களா பிரித்து வைத்திருக்காங்க. இந்த எண்களும் சுவிட்ச் வேர்டு வார்த்தைகளும் இரண்டுமே ஒன்றுதான். இது ஒன்பது கோள்களை குறிப்பிடக்கூடிய தன்மை கொண்டதாக இருக்குமே. இதன் காரணமாக நம்ம பணத்துக்கான எண்களை பார்க்கும்போதோ எழுதும் போதோ சொல்லும் போதோ நினைக்கும் போதோ அந்த பணத்தை நம்ம மனதில் ரொம்ப வேகமாக பதிய வைக்கிறோம், அவ்வளோதான். அது கூடவே சில சிம்பிள்ஸ் இருக்கு. சிம்பிளுங்கிறது என்னன்னா சைக்கோ சிம்பாலஜின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு சிம்பிளுக்குமே ஒவ்வொரு அர்த்தங்கள் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்க வந்து பார்த்தீங்கன்னா டாக்டரோட ரெண்டு பாம்போட சிம்பிள் பார்த்தா டாக்டரோடது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுப்போம் இல்லையா, அந்த மாதிரி தான் அந்த சிம்பிளை பார்த்துட்டு வந்தால் கூட நமக்கு உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா நோய்கள் குணமாகும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சிம்பிளை வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் சிம்பிளாக வச்சிருக்காங்க. இதே போல வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சிம்பிள்ஸும் இருக்குது. இந்த சிம்பிள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் இப்போ கம்பெனியே எடுத்துட்டாங்க கூட, நீங்கள் ஒரு ஆப்பிள் எடுத்துட்டீங்கன்னா கடிச்ச ஆப்பிள் பார்த்தா ஆப்பிள் ஐஃபோனு, ஆப்பிளோட பிராண்டு நமக்கு மைண்டில் பதியுது இல்லைங்களா. இந்த மாதிரி மனதில் பதியிருக்கும். இது ரொம்ப வேகமாக நமக்கு உதவி செய்ய ஆரம்பிக்கும். இதை நீங்கள் செய்யறதுக்கு முன்னாடி என்ன தெளிவாகணும்? முதல்ல உங்களுக்கு பணம் வேணும் அப்படின்னா எவ்வளவு பணம் வேணும் அப்படிங்கிறத தெளிவாய்க்கணும். எந்த விதமான குறிக்கோளும் இல்லாமல் ஒரு விஷயம் வேணும்னு கேட்டிங்கன்னா அது கிடைக்காது. அதனால குறிக்கோள் வேணும். குறிக்கோளுங்கிறது என்ன? எவ்வளவு பணம் வேணும் அப்படிங்கிற தெளிவு வேணும். நீங்க கேட்கக்கூடிய பணம் டிராமாட்டிக்கலா இருக்கக்கூடாது. நீங்க கேட்கக்கூடியது நீங்க நம்பக்கூடியதா இருக்கணும். அதாவது உங்களுடைய வருமானம் எவ்வளவோ அதற்கு தகுந்தாற் போல ஒரு பணத்தை கேட்டிங்கன்னா அதை அடையிறதுக்கான வழிகள் கிடைக்கும். நீங்க மாசம் ஒரு லட்ச ரூபா சம்பாரிச்சிட்டு இருக்கக்கூடிய நீங்க நூறு கோடி வேணும், ஆயிரம் கோடி வேணும் அப்படின்னா நீங்களே அதை நம்ப மாட்டீங்க.
ஸோ உங்களுடைய வருமானத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு அமௌண்ட்டை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணும்போது தான் அதை அடையிறது ரொம்ப சுலபமாக உங்களுக்கு இருக்கும், அதை ஈர்க்கவும் முடியும். அதனால் முதல்ல உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் நியாயமான கோரிக்கை வைத்து அதை முடிவு பண்ணணும். எனக்கு இவ்வளோ பணம் வேணும், ஒரு பத்து லட்ச ரூபா எனக்கு வேணுமா, பத்து லட்ச ரூபா அப்படின்னு டிசைட் பண்ண பிறகு நீங்கள் எந்த விதமான போதை வஸ்துக்கள் பயன்படுத்தக்கூடாது, உங்கள் மூளையை குழப்பக்கூடிய விஷயங்கள் பயன்படுத்தக்கூடாது. அப்புறம் ஏதாவது ரொம்ப டிப்ரெஷனாக இருக்கிறது, ரொம்ப அழுத்து ஏதாவது ஒரு ஃபீல் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த மாதிரி டைமில் இது பண்ணக்கூடாது. மற்ற எல்லா நேரங்களும் இது நீங்கள் பண்ணலாம். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி உங்களோட இடது கை உள்ளங்கையில் வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ கலரோ ஏதோ ஒரு கலர் பின்னால் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு லோகோ உங்களுக்கு வரைஞ்சிருக்கேன். ஒரு சர்க்கிள் மாதிரி போட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா முக்கோணம் போட்டு அதில் நம்பர் எழுதியிருக்கேன். இந்த நம்பர் அப்படியே எழுதுங்க, வேறு எதுவும் பண்ணல, இந்த நம்பர் எழுதுங்க. இதை எழுதும்போது உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணும் அப்படின்னு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்களோ அந்த பணம் உங்ககிட்ட இப்போ இருக்குது அப்படிங்கிற எண்ணத்தோடு எழுதிட்டே இருங்க. இந்த எண்ணத்தோட இதை நீங்கள் எழுத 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 இது உங்கள் ஆழ் மனதில் பதிய ஆரம்பிக்கும். ஆழ் மனதில் இது உங்களுக்கு பதிஞ்சிருச்சு. இப்போ நீங்கள் பத்து லட்ச ரூபாய்க்கு எழுதுறீங்கன்னா பத்து லட்ச ரூபா உங்ககிட்ட இருக்குது அப்படின்னு உங்கள் ஆழ் மனதில் பதிந்தால் அந்த பத்து லட்ச ரூபாய் அடைவதற்கான வழிகள் உங்களுக்கு கிடைக்கும். என்ன வே கிடைக்குதோ அந்த வேயை கரெக்டாக யூஸ் பண்ணுங்கள். அப்படி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கேட்ட பணம் கிடைக்கும். வே ஆல்ரெடி இந்த பிஸ்னஸ் ஐடியா எனக்கு கிடச்சிதுங்க, அப்போ நான் பண்ணேன் எனக்கு ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு இப்பையும் அதை செய்யாமல் விடாதீங்க. இப்போ நீங்கள் அதை செய்யும்போது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஸோ அதனால் இப்போ உங்களுக்கு என்ன ஐடியா கிடைக்குதோ அதை பயன்படுத்துங்க. பணம் ரொம்ப வேகமாக வர ஆரம்பிக்கும். இதை சரியாக பயன்படுத்திக்கோங்க. நான் டிஸ்பிளேல உங்களுக்கு அந்த நம்பர் எப்படி வரையணுங்கிற லோகோவோட காட்டிருக்கேன். அது அப்படியே உங்களோட இடது உள்ளங்கையில் வரைங்க. இந்த அச்சு எப்பயுமே கையில் இருக்கிற மாதிரி திரும்ப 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 வரைஞ்சிட்டே இருங்க. அதுக்கு மேலே இதை பார்க்கும்போதுலாம் பணம் உங்ககிட்ட இருக்குது. இப்போ நீங்கள் பத்து லட்ச ரூபாய்க்கு பண்ணீங்கன்னா பத்து லட்ச ரூபா உங்களுக்கு இருக்குங்கிற எண்ணத்தோட பண்ணும். அது மேலே நீங்கள் வந்து ஷேடாக திரும்ப திரும்ப எழுதும் போதெல்லாம் அந்த எண்ணத்தோட பண்ணுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ எண்ணத்தோட பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு அது உங்களுக்கு ரொம்ப வேகமாக வேலை செய்யும். நன்றி, வணக்கம்.